வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். புதினா சட்னியில் இருக்கிற 8 முக்கியமான நன்மைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் நன்மை, புதினா இலைகள் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஏனெனில் அதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. நம்ம உடலில் இருக்கிற கெட்ட கொழுப்புகளை எதிர்த்து போராட உதவும். செல் டேமேஜ் ஆகாமல் பாதுகாக்கும். இரண்டாவது நன்மை, உணவு செரிமானத்திற்கு உதவும். உங்களுக்கு வயிற்று உபசம் அல்லது அஜீரணம் இருந்தால் புதினா சட்னி சாப்பிடலாம். அது சாப்பாடு சீக்கிரம் ஜீரணமாக உதவுகிறது. மூன்றாவது நன்மை, துர்நாற்றம் போக்கும். புதினா உங்கள் வாயை சுத்தமாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் வைத்திருக்கும். அதில் கிருமிகளை எதிர்த்து போராடும் சக்தி இருக்கிறது. துர்நாற்றம் பிரச்சனைக்கு குட் பை சொல்லவும் அது உதவும். நான்காவது நன்மை, குமட்டலை குறைக்கும். உங்களுக்கு குமட்டல் வர மாதிரி இருக்கா? ஒரு டீஸ்பூன் புதினா சட்னி சாப்பிட்டால் வயிறு சரியாகிவிடும். குமட்டல் அறிகுறிகளை குறைக்கும். ஐந்தாவது நன்மை, எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். புதினா சட்னியில் வைட்டமின் சி மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் உள்ளது. அவை உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி இயற்கையாகவே அதிகமாகும். நோய் தொற்று தாக்குதல் குறையக்கூடும். ஆறாவது நன்மை, உடல் எடையை குறைக்கும். புதினா சட்னி உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் கலோரி ரொம்ப கம்மியாக இருக்குது. பசியை கட்டுப்படுத்தி உடல் எடையை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். ஏழாவது நன்மை, சுவாச ஆரோக்கியம். புதினாவில் மென்தால் உள்ளடக்கம் உள்ளது. அது காற்றுப்பாதையில் நெரிசலை போக்கி சுவாச பாதையை எளிதாக்க செய்கிறது. எட்டாவது நன்மை, சர்ம ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். புதினா சருமத்தை குளிர்ச்சியாக வைத்திருக்கும். அதில் கிருமிகள் அழிக்கும் பண்புகள் இருப்பதால் முகப்பரு வருவது குறையும். மேலும் சரும எரிச்சலையும் குறைக்கும்.
மேலும் இது போன்ற நியூஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.